நமச்சிவாயா. தக்கன் வேள்வியை பற்றி நம்முடைய திருமூலர் திருமந்திரத்திலே சொல்லுகிறார். அனைத்து உயிர்களுக்கும் தந்தை தலைவன் நம்முடைய இறைவன் சிவன்தான். அவனுக்கு தரும் அவிர்வாகத்தையும் அவருக்கு தராமல் அவரை மதிக்காமல் இறைவனை அழிக்கவே ஒரு யாகத்தை செய்தான் தக்கன். அவனது அறியாமையைக் கண்டு கோபமுற்றார் ஈசன். அந்த யாகத்தையும் அவனது செருக்கையும் அழித்து அவனுக்கு நல்லறிவை கொடுக்க வீரபத்ரர் என்னும் பைரவ அவதாரத்தை எடுத்தார். அந்த அவன் வளர்த்த அந்த யாகத்திலிருந்து வெளிப்பட்டார். அந்த யாகத்தை செய்தவர்கள், அதை ஏற்க வந்த தேவர்கள் இறைவனின் கோபமுக தரிசனத்தை பார்த்த மறுகணமே அவனது அருள் இல்லாமல் இந்த யாகத்தை பூர்த்தி செய்ய முடியாது என்பதை உணர்ந்தார்கள். இறைவனின் கோபத்தை கண்டு மிகவும் அஞ்சி தமது நிலை தடுமாறி எல்லா திசையிலும் சிதைந்து போனார்கள் என்று சொல்கிறார். தந்தை பீரான் வேகுண்டான் தக்கன் வேள்வியை வெந்தழல் ஊடே புறப்பட விண்ணவர் முந்திய பூசை முடியார் முறை கேட்டு சிதைந்தனர் அண்ணல் சினஞ்செய்த போதே. இது முன்னூத்தி ஐம்பத்தி மூணாவது பாடல். தக்கன் யாகத்தையும் அதை செய்ய முற்பட்டவர்களையும் அதை ஏற்றுக்கொண்ட தேவர்களையும் இறைவனின் பைரவ அவதாரம் வீரபத்ரர் அளித்த தண்டனை கண்டு யாகத்திலே இருந்து எழுந்தார். திருமால் வந்தார். இறைவனே தவறு செய்தவன் இவனல்ல, உலகினில் பிறந்த சதியின் மேல் வைத்த பாசத்தால் கொண்ட பந்தத்தால் அறிவிழந்தான். இவன் செய்த யாகத்தின் அவிர்வாகத்தை ஏற்றுக்கொண்ட நாங்களே பெரும் தவறு செய்தவர்கள் என்று திருமால் என்னை மன்னித்து அருளுங்கள் என்று இறைவனின் திருவடியிலே விழுந்தார். இறப்பில்லாத இறைவனும் அவர்களுக்கு அருள் புரிந்தான். சந்தி செய்ய கண்டு எழுகின்ற அரிதானும் எந்த இவனல்ல யாமே உலகினில் பந்தஞ்சை பாசத்து வீழ்ந்து தவஞ்செய்ய அந்த மிலாதானும் அருள் புரிந்தானே. இறைவனை அழிக்க தக்கன் செய்த மாபெரும் யாகத்தில் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டு அவிர்வாகங்களை ஏற்க வந்த பிரம்மன் மற்றும் தேவர்கள் அனைவருக்கும் அவரவர்கள் தொழில்களை பரிசாக அளித்தார். அந்த தொழில்களை செய்யும் சக்தியாகவும் இருக்கும் இறைவனை அழிக்க யாகத்தில் மாபெரும் அக்னி வந்தது. அது அதிசயமாய் இருந்தது. தீயாகவும் தீயை வளர்க்க யாகத்தில் இருக்கும் பொருட்களாகவும் அந்த பொருளின் தன்மையாகவும் அதனை ஏற்று ஆவி ஆக்குபவன் இறைவன் அல்லவா? அதனால அந்த அந்த யாக தீயை பார்த்த உடனே எல்லாம் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்தார்கள். அப்பரிசே அயனார்வதி வேள்வியுள் அப்பரிசே அங்கே அதிசயம் ஆகில் அப்பரிசே அது நீர்மையுள் கலந்து அப்பரிசே சிவனாய் ஆவிக்கின்றானே.
தக்கன் செய்த யாகம் அவிர்வாகம் பரிசாக பெற்றார் பிரம்மன், திருமால், அனைத்து தேவர்கள் பெற்றார். இறைவனே தாமாக இருக்கும் காரணத்தை அறிந்து தமது அறியாமையால் பிழை செய்து விட்டோமே என்று வருந்தி இறைவன் திருவருளை வேண்டி நின்றார். அக்னி தேவனும் தமக்குள் தீயாகவும் ஒளியாகவும் வெப்பமாகவும் என்னாலும் இருப்பவன் இறைவனே என்பதை உணர்ந்தார். அவன்
போன போன வாரம் என்ன நம்ம திரும்பி கொடுத்தோமா அட்மிஷன் டோட்டல் செஞ்சு கொடுத்தோமாமே. சங்கர் வந்து புதுசாக கேட்குறாரு. நீங்க தான் அந்த வந்து ப்ளஸ் மைனஸ் போட்டு கொடுத்தீங்களா, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான்.
ஆமா, அதுதான் குற்றம்.
வேற என்ன கொடுத்தோம் சங்கர்?
அதான் சார், ஐம்பத்தி ஏழு.